அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا. صدق الله المولانا العلي العليم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان من قام رمضان أغفر له ما تقدم من ذنبه، أو كما قال عليه الصلاة والسلام. அன்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையால் நாம் இன்று புனிதமான ரமலான் மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம எல்லாம் முழு இந்த மாதத்தினுடைய நோன்புகளை முழுமையான முறையில் நிறைவேற்றக்கூடிய பாக்கியங்களை கொடுப்பானாக, அதனுடைய நன்மைகளை நமக்கு கொடுப்பானாக. ஆமீன். அன்பிற்கினியர்களே, இன்றைக்கு நாம் முக்கியமாக சில விஷயங்களை உங்களுக்கு மத்தியில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதாவது இன்றைக்கு பேசும் பொருளாக இருக்கக்கூடிய தராவிஹ் தொழுகை, அதை பற்றி பல்வேறு கருத்துகள், பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள் பல அறிஞர்களுக்கு மத்தியில் இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தராவி தொழுதார்களா, 20 ரக்காத்து தொழுதார்களா என்பது போன்ற கேள்விகள் இன்று மட்டுமல்ல, பல ஆண்டுகளுக்கு முன்பதாக சில மக்களாலே கேட்கப்பட்டது, சில அறிஞர்களாலே கேட்கப்பட்டது, அது விவாதங்களாக ஆக்கப்பட்டதை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லும் பொழுது, உங்கள் மீது இரவு தொழுகை தராவிஹ் தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்லவில்லை. நினைச்சிங்களா? ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானை பற்றி சொல்லும் பொழுது, யார் ரமலான் மாதத்திலே நின்று வணங்குவார்களோ, யார் நோன்பு நோற்பார்களோ அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இன்னும் இது போன்ற பல்வேறு விதமான ஹதீஸ்களை அதிகமான அமல் செய்வதனால் நமக்கு நன்மைகள் கிடைக்கிறது. அதாவது ஒரு ஃபர்லை நாம் நிறைவேற்றினால் நமக்கு 70 ஃபர்லுடைய நன்மை கிடைக்கிறது. அதே போன்று ஒரு நஃபிலான சுன்னத்தான ஒரு தொழுகையை நாம் நிறைவேற்றினால் அதற்கு ஒரு ஃபர்லுடைய நன்மை கிடைக்கிறது என்பது போன்ற ஹதீஸ்களை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அப்போ பெருமானார் ரமலானுடைய சிறப்புகளை பற்றி சஹாபாக்களுக்கு மத்தியில் பேசிய பொழுது இதை கேட்ட சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரமலான் மாதத்தில் என்ன செய்கிறாங்க, என்ன அமல் செய்கிறாங்க என்பதாக பார்ப்பதற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வராங்க. இஷா தொழுகைக்கு பிறகு வராங்க. வந்து பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியிலே தொழுது கொண்டிருக்கிறார்கள் ரமலான் மாதத்திலே. இதை பார்த்த ஒரு சில சஹாபாக்கள் இப்படியே செய்தி பரவுச்சு, பெருமானார் பள்ளியிலே இரவு தொழுகை தொழுது கொண்டிருக்கிறார்கள் என்பதாக செய்தி பரவ ஆரம்பிக்கிறது. முதல் நாள் பார்த்தால் ஒரு கால்வாசி பள்ளிவாசல் நிரம்பி இருந்தது மஸ்ஜித் நபவி. இரண்டாவது நாள் பார்த்தால் பாதி பள்ளிவாசல் இருந்தது, சஹாபாக்கள் தொழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மூன்றாவது நாள் பார்த்தால் மஸ்ஜித் நபவி ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு கூட்டம். சஹாபாக்கள் ஆர்வத்தின் காரணமாக பள்ளிவாசல் எல்லாம் நிரம்பி வழிய ஆரம்பிச்சிச்சு. மூணாம் நாள் ரசூல்லா பார்த்தாங்க, நாலாம் நாள் பார்த்தாங்க, பள்ளிவாசலுக்கு வரல, வீட்டிலேயே படுத்து வீட்டில் இருந்துட்டாங்க. அப்போ சஹாபாக்கள் எல்லாம் ஏமாற்றத்தோடு திரும்பிட்டு போயிட்டாங்க. சஹாபாக்கள் மறுநாள் பெருமாட்டை கேட்குறாங்க, யா பெருமானவர்களே, நபி அவர்களே, நீங்கள் ஏன் இரவு தொழுகை வரவில்லை என்பதாக கேட்கும் பொழுது பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் இந்த இரவு தொழுகையின் மீது காட்டக்கூடிய ஆர்வத்தினால், அந்த ஆர்வத்தின் காரணமாக இந்த தொழுகை அல்லாஹு தாலா கடமையாக்கிவிட்டால் இந்த தொழுகையை, இந்த இரவு தொழுகையை இப்போ ரமலான் மாதத்தில் தராவி தொழுகையை கடமையாக்கிவிட்டால் நீங்கள் எல்லாம் முழுமையாக அதை நிறைவேற்ற முடியுமா? அதை பின்னால் வரக்கூடிய உம்மத்தில் நிறைவேற்றுவார்களா என்று பயப்படுகிறேன் என்று சொன்னால், ஒரு தொழுகை கடமையாக்கப்பட்டு விட்டால், இஸ்லாத்திலே ஒரு அமல் கடமையாக்கப்பட்டு விட்டால் அந்த அமலை நாம் செய்யவில்லை என்று சொன்னால் நம் மீது குற்றம் பிடிக்கப்படும், அதற்கு தண்டனை வழங்கப்படும் என்பதாக நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அன்பர்களே, பெரியவர்களே, இதைத்தானே பெருமானார் பயந்தார்கள். ஏன்னா 5 வக்தே ஒழுங்காக தொழுவதில்லை, நம்ம 5 வக்து ஒழுங்காக தொழுவதில்லை. இப்போது இந்த தொழுகையை கடமையாயிடுச்சு, இரவு தொழுகை ரமலான் மாதத்தில் நல்லா கடமையாக்கிட்டான். அது 10 ரக்காயத்தோ 20 ரக்காயத்தோ நல்லா கடமையாக்கிட்டான்னு வச்சுங்களேன்.
நம்ம தொழுவுல என்னாச்சுங்க, நம்ம தண்டனை, குற்ற தண்டனைக்கு ஆளாக்கப்படுவோம். ஃபர்லை விட்ட குற்றத்துக்கு நாம் ஆளாக்கப்படுவோம் இல்லைங்களா? இதனால தான் பெருமானார் தொழுகவில்லை. இன்னொன்றை கவனிக்க வேண்டும். நம்முடைய இன்றைக்கி பார்க்குறோம், சஹாபாக்கள் முதல் நாள் பார்த்தாங்க பள்ளியாசலை கொஞ்சம் இருந்துச்சு, ரெண்டாவது நாள் ஃபுல்லாக ஆகிடுச்சு, மூணாவது நாள் பள்ளியாசலை நிரம்பி வெளியே ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இன்றைக்கி எப்படி செஞ்சுட்டு இருக்கிறோம்? முதல் நாள் ஃபுல்லாக பள்ளியாசல் இருக்க கூட்டமாக இருக்கும். தராவி தொழுகையை பார்த்தா முதல் நாள் ஃபுல்லாக பள்ளியாசல் கூட்டம், இரண்டாவது நாள் பாதி, மூணாவது நாள் காவாசி ஆயிரும். நம்முடைய ஈமான் இப்படி இருக்குது பார்த்தீங்களா இல்லைங்களா? அப்போ நம்முடைய ஈமான் இப்படி இருக்கும் பொழுது இந்த தொழுகை கடமையாக்கி விட்டால் என்ன செய்வது? ஆனால் பெரும்பாலும் தொழுகவில்லை, தொழுகாம படுத்துட்டாங்க நாலு நாள். அப்போ சஹாபாக்கள் தங்கள் வீடுகளிலே அமல் செய்து கொண்டிருந்தார்கள். இவ்வாறாக இந்த தொழுகையை, இரவு தொழுகையை வீடுகளில் அமல் செய்து கொண்டிருந்தார்கள். அது எத்தனை ரக்காத்து? 8 + 3 இருக்கலாம், 20 + வித்ரு 3 இருக்கலாம், அது 10 + 3 இருக்கலாம். இப்படியாக சஹாபாக்கள் முடிந்த அளவு, சில சஹாபாக்கள் 25 30 கூட 30 ரக்காத்தோடு தொழுதுருக்காங்கன்னு ஹதீஸில் வருது, காணப்படுகிறது. ஹதீஸ்ன்றால் அவங்களுடைய செயல்பாடுகளை பற்றி சொல்லக்கூடியவங்க சொல்கிறாங்க, அதே போன்று சொல்லப்படுகிறது. ஆனால் இப்படியாக சஹாபாக்கள் தனித்தனியாக வீட்டில் தொழுதுகிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? இந்த செய்தி உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் அவங்க காதுக்கு போகுது. இந்த மாதிரி சஹாபாக்கள் எல்லாம் வீடுகளில் இந்த இரவில் தனித்தனியாக தொழுதுக்கிறாங்க. ஆனால் இது ஜமாத்தாக நிறைவேற்றினால் நன்றாக இருக்குமே, ஜமாத்தாக தொழுகும் பொழுது அதை மக்கள் சடைவில்லாமல் தொழுவார்களே என்பதாக சொல்லப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்கிறாங்க, மூத்த சஹாபாக்களை எல்லாம் கூப்பிட்டு ஆராய்ச்சி செய்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள்ட்டையும் ஆலோசனை செய்கிறாங்க. இப்படி எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆலோசனை பண்ணி இதை ஜமாத்தாக தொழுதா நன்றாக இருக்கும். ஆனால் தனித்தனியாக தொழுகும் பொழுது ஒரு சடைவு இருக்கும், அவங்க அவங்களும் தொழுவாங்க தொழுவாமல் இருப்பாங்க. இப்போ ஜமாத்தாக ஒன்று சேர்ந்து தொழுதால் நிச்சயமாக நமக்கு அதில் நன்மை இருக்கும், நமக்கு இந்த ஜமாத்துடைய நன்மையும் கிடைக்கும், அதே சமயத்தில் சோர்வு அடைய மாட்டாங்க என்பதாக ஒரு முடிவு பண்ணி இஜ்மா சஹாபா, சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று கூடி உமர் ரலியல்லாஹுடைய தலைமையில் அந்த ஆட்சியில் இந்த தராவி தொழுகையை 20 ரக்காத் என்பதாக நிர்ணயம் பண்ணாங்க. வச்சுக்கலாம்.
இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறாங்க, நாமல் பிதா ஹசனா, இது பிதாத்து தான், புதுமையான ரசூலுல்லாஹ் செய்யாத ஒரு காரியம்தான். ரசூலுல்லாஹ் தராவீஹ் ஜமாத்தாக தொழ வைக்கிறது தான், ஒரு 3 நாள் தொழுதாங்க. ஆனால் இதை நல்ல ஒரு பிதாத், நல்ல ஒரு காரியம், இது புதுமையாக இருந்தாலும் ஒரு பிதாத் ஹசனா, நல்ல காரியமாக இருக்கின்றதாக ஆயிஷா நாயகி குறிப்பிட்டாங்க. விளங்குச்சிங்களா? இப்படியாக உமர் ரலியல்லாஹு ஆட்சியில் தான் தராவி தொழுகை 20 ரக்காத் என்பதாக நிர்ணயிக்கப்பட்டது. விளங்குச்சிங்களா? இது நமக்கு கடமை கிடையாது, ஒரு சுன்னத்தான காரியம்தான். இப்போது இன்னைக்கு என்ன பிரச்சனை பேசிக்கொள்கிறார்கள் பல இடங்களில்? அதாவது தராவி என்று சொன்னாலே ராகத்தான முறையில் அது நாம் செய்ய வேண்டிய அமல், நிப்பாட்டி நிப்பாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும். அதனால தான் அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க, தராவி தொழுகை இடையில தஸ்பீஹ் ஓதுறது, ஸலவாத்து ஓதுறதுலாம் செஞ்சாங்க. நம்ம இன்றைக்கி அந்த தராவியை என்ன செய்கிறோம், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் முடிச்சு ஆசைப்படுறோம். இதுக்கு என்ன ஹாஃபீஸ் அப்படின்னு ஆசைப்படுறோம், ஒரு முழு குர்ஆனை ஆசைப்படுறோம், எல்லாம் செய்கிறோம். விளங்குச்சிங்களா? ஆனால் அந்த அமல் முறையாக நிறைவேற்றப்படுகிறதா? சில இடங்களில் குர்ஆன் ஹாஃபீஸை வச்சுட்டு சொல்லுவாங்க, அஜித்து ஒரு 3/4 மணி நேரத்தில் முடிச்சிருங்க, உஸ்தாத் ஒரு 3/4 மணி நேரத்தில் முடிச்சா நல்லாயிருக்கும். அப்போ எதுக்கு வைக்கணும் ஹாஃபீஸ்? அதாவது உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்கள் 4 ரக்காயத்து 2 ரக்காயத்து தொழுவுறீங்க, 4 ரக்காயத்து தொழுறதுக்காக உட்காந்து மெதுவாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் திரும்பி 4 ரக்காயத்து தொழுவலாம். அது வந்து நம்முடைய தராவியுடைய அந்த கியாமுல்லைலுடைய நேரம் வந்து நமக்கு எது வரையும் சஹர் வரையும் இருக்குது, சஹர் செய்கிற வரையும் நம்ம தொழுதுக்கலாம். விளங்குச்சிங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அந்த இரவு முழுவதும் நம்ம தொழுதுக்கலாம். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், இன்றைக்கி அதை இஷா தொழுதுட்டு உடனே தொழுது முடிச்சுட்டு போயிடுறோம். ஏன்னா ரமலான் மாதத்தில் கண் விழித்து வணங்குவதைத்தான் பெருமானார் விருப்பப்பட்டார்கள், அதனால் தொழுதாங்க அவங்க. இப்போது இதை பார்த்து இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம், பல்வேறு பிரச்சனை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதுக்காக குழப்பங்களை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு மனுஷனுக்கு பிடிச்சிருக்கா 8 ரக்காய் தொழுது தொழுதுட்டு போப்பா, உன் விருப்பம் அது. நீ 50 ரக்காய் தொழுறியா உன் விருப்பம் அது. நீ 100 ரக்காய் தொழுறியா உன் விருப்பம் அது. அதனால் நன்மை நமக்கு கிடைக்கும். ரமலான் மாதத்தில் எதிலும் அமல் செய்கிறோமோ அந்த அமலுக்கு ஏற்ப நமக்கு நன்மை கிடைக்கும். அன்பர்களை விளங்குச்சிங்களா? அதனால் யார் எவ்வளோ தொழுதாலும் அதை பற்றி குறை பேச நமக்கு தேவையில்லை. நாம் நிறைவாக இருந்துவிட்டு போக வேண்டியதுதான். நம்மால் முடிந்தால் நிறைவான முறையில் அதை நிறைவேற்ற வேண்டியதுதான். இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்போ உமர் ரலியல்லாஹு நிறைவேற்றினதை நாம நிறைவேற்றணுமா? பெருமானார் சொன்னாங்க, அஸ்ஸஹாபி கன்னுஜூம் ரபி ஐஹி மிக்தரைத்தும் ஹிதரைத்தும். இந்த சஹாபாக்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களில் நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நேர்வழி அடைவீர்கள் என்பதாக பெருமாள் சொன்னாங்க. இப்போ சஹாபாக்கள் செய்த ஒரு செயலை நாம் செய்வதிலே கொஞ்சம் கூட குற்றம் கிடையாது. அது எந்த மலாக இருக்கட்டும். ஒரு ஃபர்லை வந்து அவங்க உற்பத்தி பண்ண முடியாது, ஒரு ஃபர்லை நிர்ணயிக்க முடியாது. நஃபிலான காரியங்களை சஹாபாக்கள் செஞ்சுருக்கிறாங்க, நம்ம செய்யலாமா? செய்யலாம். சுன்னத்தான காரியம் சஹாபாக்கள் செஞ்சுருக்காங்க, நம்ம செய்யலாமா? செய்யலாம். அதில் குற்றம் கிடையாது நண்பர்களே, பெரியவர்களே. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஆட்சி காலத்தில் ஏற்படுத்துகிறாங்க இந்த ஜமாத்துடைய தொழுகையை, இந்த தராவி தொழுகையை ஜமாத்தாக. அதை நாம் செய்யலாமா? செய்ய முடியும், நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் சொன்னாங்க, நபித்துவம் என்பது என்னோடு முடிந்து விட்டது, அதனால் எனக்கு பிறகு நபியாக வந்தால் உமர் தான் வர முடியும் என்பதாக சொன்னார்கள். விளங்குச்சிங்களா நல்லா? எனக்கு பிறகு நபியாக வந்தால் உமர் தான் நபியாக வர முடியும் என்பதாக பெருமானார் குறிப்பிட்டு காட்டினார்கள். அது மட்டும் இல்லை என்பர்களே, இஸ்லாத்தில் பல்வேறு விதமான விஷயங்களில் கருத்து ஆலோசனை செய்யும் பொழுது பெருமானார் என்ன செய்வாங்க? சஹாபாக்களை ஒன்று கூட்டி ஆலோசனை கேட்பாங்க. இந்த கருத்தில் இவ்வாறு நடந்து கொள்ளலாமா, இவ்வாறு செய்யலாமா என்பதாக ஆலோசனை செய்வாங்க. அப்போ அந்த சபையில் அபூபக்கர் சித்திக் உட்காந்துருப்பாங்க, எல்லா சஹாபாக்களும் உட்காந்துருப்பாங்க. இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் கருத்து சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தில் ஒரு கருத்துன்னு வச்சுங்களேன், நான் இது ரொம்ப விரிவாக பேசுனா ரொம்ப டைம் ஆகிடும், அதனால் ஷார்ட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை அந்த கருத்தை நிறைவேற்றுவதில், அந்த கருத்தை செயல்படுத்துவதில் இது நல்லது, செய்ய முடியுமா, இவ்வாறு செய்யலாம் என்பதாக பெருமானார் ஆலோசனை கேட்பாங்க. அப்படி ஆலோசனை கேட்கும் பொழுது பெரும்பாலான நேரங்களிலே அபூபக்கரும் சொல்லுவார்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சையதுனா அபூபக்கரும் அந்த கருத்துக்கு விளக்கம் சொல்லுவார்கள். இப்படி செய்யலாம் பெருமானார்களே, இப்படி செய்யலாம் என்பது சொல்லுவாங்க. அதே போன்று உமர் ரலியல்லாஹு தஆலாவும் சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா அந்த ஆலோசனைக்கு பிறகு ஆயத்து இறங்கும் பொழுது உமருடைய கருத்துக்கு தோதுவாகத்தான் அல்லாஹ் ஆயத்து இறக்குவான். உமருடைய கருத்துக்கு தோதுவாகத்தான் ஆயத்து இறக்குவான். உதாரணமாக பெண்கள் அந்த காலத்தில் புர்கா இல்லாமல் தான் இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் சபைக்கு இருப்பாங்க. பெண்கள் புர்கா போட்டுக்க மாட்டாங்க, முக்காடு அணிஞ்சிருக்க மாட்டாங்க. அப்போது இந்த சமயத்தில் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அவங்க சமூகத்தில் நல்லவங்களும் வராங்க, கெட்டவங்களும் வராங்க, அதனால் நீங்கள் உங்கள் மனைவிமார்களை புர்கா அணிந்திருக்க சொல்லுங்கள் என்பதாக சொன்னபோது, புர்கா அணிந்து இருக்க சொல்லுங்கள் என்பதாக சொன்ன பொழுது அல்லாஹ் தஆலா ஆயத்திறக்கிட்டான், நபியே மற்ற பெண்களை போன்று உங்களுடைய மனைவிகள் கிடையாது, அதனால் உங்கள் மனைவிகளை நீங்கள் புர்கா, அதாவது முக்காடு அணிந்து கொள்ள சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா ஆயத்திறக்கி விட்டான். இது போன்று பலவிதமான கருத்துகள் உமர் ரலியல்லாஹு சொல்லும் பொழுது அந்த கருத்துக்கு தோதுவாகத்தான் அல்லாஹ் தஆலாவுடைய ஆயத்து இறக்கப்படும் குர்ஆனில். அப்போ பெருமானார் சொன்னாங்க, இன்னல் ஹக்க எஜ்ரி அலா லிசானி உமர். என்ன சொன்னாங்க? இன்னல் ஹக்க எஜ்ரி அலா லிசானி உமர். நிச்சயமாக அல்லாஹுடைய உண்மையான பேச்சு உமருடைய நாவிலிருந்து வெளிப்படுகிறது. என்ன சொன்னாங்க? இன்னல் ஹக்க எஜ்ரி அலா லிசானி உமர். நிச்சயமாக அல்லாஹுடைய உண்மையான பேச்சு உமருடைய நாவிலிருந்து வெளிப்படுகிறது. உமர் எதை சொல்கின்றாரோ அந்த அல்லாஹ் தஆலா ஆயத்தாக இருக்குகிறான், அல்லாஹ் தஆலா உமரை பிரியப்படுகிறான் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். நண்பர்களே, பெரியவர்களே, அப்போ அதனால தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த தராவீஹ் தொழுகையை பெருமானார் ஏற்படுத்தவில்லை, ஜமாத்தாக ஏற்படுத்தவில்லை. பெருமானார் தொழுதிருக்கிறார்கள், ஒரு சில நாட்களிலே தொழுதார்கள், அப்புறம் வீட்டில் தொழுதுக்கிட்டாங்க. அப்போ இருந்தாலும் சஹாபாக்கள் அந்த அமலை, பெருமானார் செய்த அந்த அமலை தொடர்ந்து வீடுகளிலே செய்து கொண்டிருந்தார்கள். இதைத்தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜமாத்தாக இயற்றினார்கள். இப்போ இமாம்களுக்கு மத்தியில் கூட கருத்து வேறுபாடு இருக்குது. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 20 ரக்காத்துங்கிறாங்க, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 8+3ங்கிறாங்க. இன்னும் பல இமாம்கள் இப்படி கருத்து சொல்கிறாங்க. நம்ம அந்த வீடியோ எடுத்து பார்த்துங்க. பல இமாம்கள் ஒவ்வொருத்தவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்க தராவி விஷயத்தில். இருந்தாலும் நமக்கு முடிந்த அளவு இந்த ரமலான் மாதத்தில் வீண் சர்ச்சைகளில் ஈடுபட தேவை கிடையாது. நம்மளால் முடியுதா 20 காய் தொழுவுங்க. சில பேர் நீ பார்க்கணும், பள்ளிவாசலில் 8 காய் தெரிஞ்சிட்டு போயிடுறாங்க. அவங்கள குறை சொல்ல வேணாம். ஏன் நம்ம குறை சொல்லணும்னு சொல்லுவாங்க, 8 காய் தெரிஞ்சிட்டு போயிடறாங்க போகிறாங்க அப்படின்னு பேசுகிறாங்க அப்படிங்களா? பார்க்கமா இல்லைங்களா? அவர்களை பற்றி நாம் குறை பேச தேவையில்லை. அவங்க அமல் அவங்களுக்கு சொந்தமானது. எவ்வளோ அமல் செய்கிறாங்க, எந்த அடிப்படையில் அமல் செய்கிறாங்க, இஹ்லாஸ் என்ன இருக்கிறது என்பது அல்லாஹ் அறிந்தவனாக இருந்து கொண்டிருக்கிறான். ஆகவே நம்மால் முடிந்த அளவு இது போன்ற விஷயங்களை குறை காணாமல் இந்த ரமலான் மாதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய முறையிலே, நன்மைகளை அதிகமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய முறையிலே நாம் நம்முடைய இரவு வணக்கங்களை ஆக்கிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் எல்லோருக்கும் அப்படிப்பட்ட பாக்கியங்களை வழங்குவானாக. மேலும் நம் எல்லோருக்கும் இந்த புனிதமான ரமலான் மாதத்திலே நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. நம்முடைய வாழ்வாதாரத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா விசாலத்தை கொடுப்பானாக. அல்லாஹுடைய ரஹமத்தையும் நமக்கு மக்ஃபிரத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடிய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மாதத்தில் நாம் எல்லாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே கேட்டு அதன் நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம எல்லாம் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தஅவானா பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.